பெருநிறுவனங்கள் மேல வந்து ட்ரம்ப் வரி விதிக்க முடியுமா அப்படின்னா அவர் அவரு மேலே வரி வரி விதிச்சுக்கிறதுக்கு சமம். அவரே ஒரு பில்லியனேர் தான். அப்போ அதையும் செய்ய முடியாது. அப்ப இருக்கிறது வேற யார் இருக்கிறாங்க அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்கள். எங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்க அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க இல்லையா, அவங்க மேல வரி விதிக்கிறது, அது மூலமா தன்னோட வருமானத்தை கூட்டுறது அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அது மட்டுமே காரணமானா அது மட்டும் காரணம் கிடையாது. அப்போ இன்னொன்னு, வருமானத்தை கூட்டணும், எப்படி கூட்டணும்? அங்க பொருளாதார நடவடிக்கைகள் பெருகும். பொருளாதார பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி பெருகும்? அங்க வந்து நிறைய நீங்க தொழில் தொடங்கும் பொழுதும் பொருள் விற்பனை நடக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து அரசுக்கான வருமானம் வரி வருவாய் கூடும் அப்படின்றது. அதாவது ஜிடிபி கூடும் பொழுது அரசுக்கு வரி வருமானம் கூடும் அப்படின்றது இன்னொன்று. அப்ப அந்த நாட்டு நிறுவனங்கள்ட்ட அவ்வளவு பணம் இல்லாம இருக்கான்னா கிடையாது. அவங்க சமீப காலங்கள் அவ்வளவு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட பங்கு பங்குகளை தானே வாங்கிக்கிறது அப்படி சொல்லி வாங்கிக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகள் தான் அங்க இருக்குது. அதனாலதான் அது விலை உயர்ந்துகிட்டு இருக்குன்றது வேற விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்விடியா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நூத்தி நாற்பது பில்லியன், ஆனா இன்னைக்கு அதோட மதிப்பு அஞ்சு ட்ரில்லியன் சொல்றாங்க. எப்படி அது அஞ்சு ட்ரில்லியன் பெரிய கதை, அதுக்குள்ள போக வேண்டாம் நம்ம. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா சொந்த அந்தந்த நிறுவனங்கள் சொன்ன சொந்த பங்கை திரும்ப வாங்கி வச்சுக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகளை வந்து பட்டியலிடுறது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பங்கு மதிப்பை வந்து தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே போறாங்க. அப்படி உயர்த்த உயர்த்த இன்னைக்கு வந்து எல்லா நிறுவனங்களும் மைக்ரோசாஃப்ட், என்விடியா போன்ற எல்லா நிறுவனங்களோட பங்கும் ட்ரில்லியன் கணக்குல உயர்ந்திருக்கு. அது சமீபத்தில் தான் நடந்த ஒரு விஷயம் தான் அது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் இருக்குது, ஆனா அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா முதலீடு செய்ய மாட்டாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.